பின் சில்லு கீழே ஒரு ஆளோட தலை. அந்த உயிருக்கு யார் பதில் சொல்றது? அதே சமயம் இந்த சட்டம் வந்துட்டு கடுமையாக்கப்பட்ட ஆழிப்பேரலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2004 சுனாமி தினம். அந்த குழந்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இறந்துட்டுது. அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். நேற்றைய தினம் 25ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு, சரிதானே? கிறிஸ்துமஸ் தினம், சரிதானே? அந்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக கொடூரமான ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. அதுவும் கிளிநொச்சியில், சரிதானே? இரவு 7 மணி இருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதியால் ஒரு பைக்கில் வந்துட்டு ஒரு தாய், தகப்பன், ஒரு 6 வயது குழந்தை, மற்றது 2 வயசு குழந்தை ஒன்று பயணம் செய்து கொண்டு போயிடும். இரவு 7 மணி போல். அந்த டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் வந்த டிப்பர் வாகனம் ஒன்று மோதி அந்த 2 வயசு குழந்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பலி ஆயிற்று, சரிதானே? இந்த சம்பவம் வந்துட்டு நேற்றிரவு 7 மணி அளவில் நடைபெறுது. இலங்கையில் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விபத்துகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகரித்து கொண்டே போகுது. கடந்த 24 மணித்தியாலத்தில் இலங்கையில் 251 சாரதிகள், அதாவது கிறிஸ்துமஸ் தினத்திலேருந்து இன்று 24 மணித்தியாலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வரைக்கும் 251 சாரதிகள் மது போதையில் வாகனத்தை செலுத்தி இருக்கிறோம் என்றதா போலீஸ் அறிக்கை வந்து சொல்லுது, சரிதானே? அதே சமயம் 2747 பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதி நடைமுறைகளை மீறி நடந்தவர்கள் சொல்லப்படுது. அதே வந்து நீங்கள் கவனிச்சு கொள்ளுங்க. அப்போ அந்த முக்கியமான தினங்களில் இப்படியான இறப்புகள் நடைபெறுவது வழமையாக மாறிக்கொண்டு வருது, சரிதானே? ஒவ்வொரு கிறிஸ்மஸ்லேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு படு மோசமான ஒரு உயிரிழப்பு நடந்து கொண்டே தான் இருக்குது. அது முக்கியமாக இலங்கையில் வட மாகாணத்தில். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிப்பரால் இடித்த சாரதி வந்துட்டு மது போதையில் இருந்ததாக வந்து போலீசாரால் சொல்லப்படுது, சரிதானே? அதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக் வந்துட்டு நார்மலான வேகத்தில் வந்து போய் கொண்டிருக்குது. அந்த தகப்பன் ஒரு ஆசிரியர் தொழில் ஆற்றுறதா வந்து சொல்லப்படுது. தாய் வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃப், மற்றது வந்துட்டு ஒரு பிள்ளை 6 வயசு இருக்கணும், அடுத்தது வந்துட்டு 2 வயசு பிள்ளையோட, சரிதானே? அப்போ இந்த 4 பேரும் வந்துட்டு ஒரு பைக்கில் பயணம் செய்யணும். பின்னால் மது போதையில் ஒரு வாகனம் ஒன்று வருது, அது டிப்பர் வாகனம். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இவையிலே இடிச்சு கொண்டு போயிட்டு கிட்டத்தட்ட 200 மீட்டர் தாண்டி போயிருக்குது. கிட்டத்தட்ட அதில் இருக்கிற தொழிற்பயிற்சி இது எங்கே நடந்ததுன்னு சரியாக குறிப்பிட சொன்னால் கிளிநொச்சியினுடைய வலைக்கல்வி பணிமனைக்கு முன்னால் தான் நடந்திருக்குது, சரிதானே? அதில் இருக்கக்கூடிய தொழிற்பயிற்சி நிலைய அந்த போட் இருக்குதானே, அதை சேர்த்து கொண்டு மற்ற மின் கம்பத்தை முடித்து சேதப்படுத்தி அப்படியே கொண்டு 200 மீட்டர் தூரம் அளவில் வந்துட்டு அவையில வந்துட்டு இழுத்து கொண்டு போயிருக்கு பைக்கில், சரிதானே? அதான் முக்கியமான விஷயம். அந்த அளவுக்கு சாரதி வந்துட்டு மது போதையில இருந்திருக்கிறார்ன்றது இங்க கவனிக்கூடிய முக்கியமான விஷயம்.
அடுத்த கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இலங்கையில கிளிநொச்சி மாவட்டத்தில் தான் அதிகமான மதுபான சாலைகள் இருக்குது. இதுதான் அடுத்த முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ நீங்கள் வந்துட்டு நிறைய இடங்களுக்கு வந்துட்டு மதுபான சாலைகள் திறக்கிறதுக்கு பொமிட்டும் இல்லாட்டி மதுபான சாலைகள் திறக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிகளும் வழங்கினா வந்துட்டு இப்படியான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு நிறைய சாத்தியங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் இன்னும் நிறைய மதுபான சாலைகள் திறக்கணும்னு நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். அப்போ தான் வந்து நிறைய சனங்கள் வந்துட்டு சாகிறதுக்கு ஏதுவாக அமையும் என்றதை வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லிக்கொள்கிறேன். சரிதானே? என்னோட பாதிகள் சொன்னால், கடந்த நாட்களில் வந்துட்டு ஒவ்வொரு ஒரு மாவட்டங்களையும் இருக்கக்கூடிய மதுபான சாலைகளின் எண்ணிக்கை வந்துட்டு அம்பலப்படுத்தப்பட்டது. சரிதானே? அந்த வகையில் கிளிநொச்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கிளிநொச்சி பக்கம் போனால் தெரியும் எத்தனை எத்தனை பார் எவ்வளவு எவ்வளவு தூரத்தில் அமைய பெற்றிருக்கின்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. சரிதானே? இப்போ பருத்துறை அளவில் சொல்ல போனால் வந்து கிட்டத்தட்ட 2 3 பார் தான் இருக்குது. சரிதானே? நெல்லியடிக்காங்களா அது வேறு விஷயம். அப்போ ஒரு நேரத்துக்கு ஒரு பார் காணும். சரிதானே? அப்போ அந்த வகையில் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் தூரம் அளவெல்லாம் வந்து நெருக்க நெருக்கமான பார்கள் எல்லாம் இருக்குது. நெருக்கமான பார்கள் இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்க, அதிகளவான பார் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுபான சாலைகள் வந்துட்டு அங்கே இருக்கிற குறிப்பிடப்பட்டிருக்குது. அதாவது இந்த ரீசனாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தால் இலங்கையினுடைய மதுபான சாலைகள் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லப்பட்டது. சரிதானே? அந்த வகையில் நானும் இந்த விஷயத்தை வந்துட்டு ஞாபகம் மூடிக்கொள்கிறேன். அப்போ இப்படியான அந்த விஷயம் நடந்து கொண்டிருக்குது. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இறந்துட்டுது. அந்த 2 வயசு குழந்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இறந்துட்டுது. மிச்சம் 3 பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை கிளிநொச்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்மிட் பண்ணவையில் பிறகு சீரியஸ் ஆகி வந்துட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மாற்றப்பட்டிருக்கு. சரிதானே? அதே மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். மற்றது நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு நகைக்கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 40,000 காசும் 30 பவுன் நகையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருட்டு போயிருக்கு. இது சம்பந்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை உரிமையாளர் வந்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கிற. அது சம்பந்தமாக வந்து போலீஸார் வந்து தேடிக்கொண்டிருக்கிறோம். சரிதானே? அந்த விஷயத்தையும் சொல்லிக்கொள்கிறேன். மற்றது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து சுனாமி தினம். இன்றைக்கு 26ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 சுனாமி தினம். இன்றைக்கு தெரியும் உங்களுக்கு, சுனாமி 2004ஆம் ஆண்டு வந்தது. சரிதானே? நாளெல்லாம் அப்போக்கு கை குழந்தை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அந்த டைமில் எப்படி இருந்தது, எப்படி சுனாமி வந்தது, இல்லாட்டி அது சுனாமி தொடர்பான எந்த விதமான ஞாபகம் இல்லை. காரணம் என்ன சொன்னால் நான் கை குழந்தை. அப்போ காது வழியாக கேட்ட விஷயங்கள், எப்படியான சம்பவங்களாக நடந்தது, எத்தனை பேர் செத்தவைகள் என்றதை இப்போ சுனாமி வந்தாலே வந்துட்டு நிறைய வயசு வந்தார்கள் போதனை என்ன சொல்றது, நிறைய வயசு வந்தார்கள் அந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டு அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. எப்படி சொன்னால் நிறைய பேர் சொல்லிடுறோம் அந்த சுனாமி தொடர்பான அனர்த்தங்கள்ல தாங்கள் எப்படி மீண்டு வந்ததாகவும் அந்த விஷயங்கள் எப்படிலாம் நடந்தது என்ற பற்றி நிறைய பேர் என்கிட்ட கதைச்சிருந்தவையில் உண்மையிலே என்ன சொல்றது, இந்த அப்படி அந்த அவர் சொல்லும் போது உண்மையில வந்து பழைய ஆட்கள் நீங்கள் இப்போ 2K கிட்ஸுக்கு வந்துட்டு பெருசாக அந்த சுனாமிட்ட பாதிப்புகள் வந்து தெரியாது. ஆனால் வந்து அந்த விஷயங்களை வந்துட்டு பெரிய ஆட்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளும் போது வந்துட்டு அதை என்ன சொல்ற அப்படி ஒரு பயங்கரமான ஒரு இதாக கிடக்கு பார்க்க. அந்த அந்த நிலையை வந்துட்டு கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கலாம் கிடக்குது. அப்படி ஒரு கொடூரமான ஆழிப்பேரலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2004ஆம் ஆண்டு வந்தது. சரிதானே? அதே வந்து ஞாபகம் மூட்டிக்கொள்கிறேன். காணாமல் போன உறவுகளுக்கு வந்துட்டு இந்த நேரத்தில் ஆழ்ந்த இரங்கலையும் வந்து சொல்லிக்கொள்கிறேன். சரிதானே? ஏன்னு சொன்னால் அவங்களோட நினைவு கூற வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம் இல்லை தானே? இப்போ நாங்கள் எல்லாம் தப்பி பிழைத்து கொண்டது கடவுள்ன்ற கிருபை என்று தான் சொல்லணும். இப்போ நாங்களெல்லாம் அப்போக்கே செத்திருக்க வேண்டிய ஆட்கள்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி கடவுள் எங்களை உயிரோடு வைத்திருக்கிறார்ன்றது கவனிக்க வேண்டிய விஷயம்தான். சரிதானே? அதே மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். மற்றது இந்த வாகன விபத்து தான் வந்து நேற்றைய நாளில் எல்லாராலையும் பேசப்பட்ட விஷயம். அதே சமயம் இந்த சாரதி பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரதி போலீஸார் கதைக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் இணையதளத்தில் வைரல் ஆயின, அதையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்ற விஷயம், அந்த டிப்பர் வாகனத்தை வந்துட்டு அங்கே பொதுமக்கள் கோபத்தில் வந்துட்டு எல்லாம் அடிச்சு உடைச்சு நொறுக்கிட்டாங்க. கண்ணாடி எல்லாத்தையும் முன்பக்கமெல்லாம் பார்க்கல, அப்படியே கண்ணாடியெல்லாம் நொறுங்கி போட்டுது, அப்படியே நொறுக்கி அடிச்சிட்டாங்க. ஏன்னு சொன்னால் சின்ன பிள்ளையோட 2 வயது பிள்ளை என்ன பாவம் செய்து இருக்கிறேன், அது அறியாத வயசுல அப்படி இறக்கணுமெண்டே என்ன அது நச்சு கூட பார்க்கலாம் கிடக்கு. என்ன சொல்றது, இப்போ நம்மளாவது யோசிச்சு பாருங்க, அந்த அந்த குடும்பம், அந்த தாய், அந்த தகப்பன் என்ன வேதனைப்படும்ன்றதை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலாம் கிடக்குது. இப்போ இந்த காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மள இந்த இறப்புகள் வந்துட்டு சாதாரணமாக போய் கொண்டிருக்கா. இப்போ இந்த மதுபான சாலைகள் திறந்ததால தான் கூடுதலாக அதிகமாக இருக்கிறதால இந்த நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மதுபானம் குடிச்சிட்டு வாகனம் ஓடுறாங்க வந்துட்டு 25,000 ரூபாய் ஃபைனும் லைசன்ஸ் 6 மாதம் கட் பண்ணி விடுறாங்க. அது வந்துட்டு அந்த சட்டம் வந்து கடுமையாக்கப்பட்டால் மட்டும்தான் இப்படியான வாகன விபத்துக்களை தவிர்த்து கொள்ள முடியும்ன்றதை நான் இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நார்மலாக இப்போ தெரியாது, காசு வசதி உள்ளவன் காசை கட்டிட்டு திரும்பவும் வந்து தப்ப செய்வான். அதே செய்வோம் இந்த சட்டம் வந்துட்டு கடுமையாக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த வாகன விபத்துக்களை கண்ட்ரோல் பண்ண முடியும், உயிரிழப்புகளை தவிர்த்து கொள்ள முடியும். இதை நீங்கள் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக ஒரு சின்ன விஷயம் தவறாக நாங்கள் பாதையை கடந்துட்டோம்னு சொன்னாலே அதுக்கு ஒரு ஃபைன், சரிதானே? இப்படி நிறைய விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஃபைன் அடிக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னால் உயிரிழப்புகளை தவிர்க்கிற எங்கட பாதுகாப்புக்காண்டித்தான், எங்கட பாதுகாப்புக்காண்டித்தான், நான் இல்லைன்னு சொல்லல. நீங்கள் சட்டங்களை கடுமையாக்கினா மட்டும்தான் வந்து மக்களோட உயிரையும் காப்பாற்றி கொள்ளலாம், நிறைய விஷயங்களை வந்துட்டு ஒழுங்கா வச்சுக்கொள்ளலாம். சரிதானே? அதே வந்து சொல்லிக்கொள்கிறேன், சட்டங்கள் கடுமையாக்கப்படாவிட்டால் நார்மலாக அவங்க காசை அப்படி நார்மலாக கொடுத்துட்டு போய் கொண்டிருப்பாங்க. இந்த 6 மாதம் லைசன்ஸ் பறிமுதல் செய்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இந்த டைம்ல லைசன்ஸ் எல்லாம் வந்துட்டு வாகனம் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்த கள்ள மண் ஏற்றுறது, இந்த மரங்கள் கடத்துறது, அது எல்லாமே லைசன்ஸ் வச்சு கொண்டு எல்லாம் செய்கிறாங்க. லைசன்ஸ் இல்லாமல் தான் எல்லாம் ஓடி தள்ளுறாங்க. ஸோ இப்படியான விஷயங்களை வந்துட்டு அரசாங்கம் கண்டுகொள்ளணும். அதுக்கு என்ன முடிவுண்டு அந்த அந்த பிள்ளை செத்ததுக்கு யார் யார் பதில் சொல்கிறது? அந்த உயிருக்கு யார் பதில் சொல்கிறது? அதுதான் இப்போ பெரிய கேள்வி. அடுத்த விஷயம், இன்றைய தினம் பார்த்தோம்னு சொன்னால் 26ஆம் தேதி மதியம் போல் கொழும்புல ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்கு. அப்படின்னு சொன்னால் அந்த புகைப்படம் பார்த்து நான் ஃபேஸ்புக்கில் பஸ் உண்டு, இந்த நார்மலாக சிடி பஸ் மாதிரி ஒரு ஒரு கலர் பஸ் உண்டு. அந்த பஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிற்கிது ரோட்டில். பின் சில்லு கீழே ஒரு ஆளோட தலை, உடம்பு இஞ்சால அப்படி இருக்குது. தலை அவ்வளோ அந்த நசிஞ்சு போச்சு. அது அந்த விபத்து எப்படி நடந்தது, என்ன காரணம், அது தொடர்பாக அதில் குறிப்பிடல. புகைப்படம் மட்டும் பார்த்துருந்தேன் நான். அது எப்படி நடந்த பைக் பார்த்தீங்கன்னா சார், பைக்கில் வந்தவர் அவர் அந்த அண்ணா பின்னுக்கு பஸ்ஸுக்கு பின்னால் பைக் கிடக்குது. பின்னுக்கண்டு கொஞ்சம் தள்ளி பஸ்ஸை விட்டு ஒரு 4-5 மீட்டர் தள்ளி கிடக்குது பைக்கு. அந்த ஆள் வந்துட்டு சில்லுக்குள்ளே கிடக்குது, தலை இல்லை. தலை வந்துட்டு ஃபுல்லாக சில்லுக்குள்ளே நசிஞ்சிட்டுது. சரிதானே? பஸ் வந்துட்டு அதில் இருக்குது, அதில் விசாரணை நடக்குது. என்ன ஏது நடந்ததுன்ற பற்றி இன்னும் வந்துட்டு சரியாக தெரியல. அது அறிஞ்சா வந்துட்டு கட்டாயம் வந்துட்டு இன்னொரு காணொலி வந்துட்டு பதிவு செய்வேன்றதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இன்றைய நாளில் அவ்வளோதான். இந்த சேனலுக்கு புதுசாக வாரி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி சொன்னால் அது தொடர்பான காணொலிகள் வந்துட்டு உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். பாய்.